வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடு. சட்டம் ஏற்று, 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 சட்டம் ஏற்று. வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு, வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கறிஞர் தொழில் பாதுகாப்பு, சட்டம் ஏற்றிட உடனடியாக நடவடிக்கை எடு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கறிஞர் தொழில் பாதுகாப்பு, சட்டம் ஏற்றிட உடனடியாக நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர், உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்
உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்
அரவிந்த் அரவிந்த் தத்தாவுக்கு எதிராக,
அரவிந்த் தத்தாவுக்கு எதிராக
சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறையை, சம்மன் அனுப்பிய இருப்பா, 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 சம்மன் அனுப்பி சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறையை
சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறையை
நடவடிக்கை கண்டிக்கின்றோம்,
நடவடிக்கை கண்டிக்கின்றோம்,
நடவடிக்கை கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் மீதான தாக்குதலை, வழக்கறிஞர் மீதான தாக்குதலை, வழக்கறிஞர் படுகொலையை கை கட்டி வேடிக்கை பார்க்கும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர்கள் மீதான தாக்குதலை, தாக்குதலை, வழக்கறிஞர் படுகொலையை கை கட்டி வேடிக்கை பார்க்கும் காவல்துறையை கண்டிக்கின்றோம். சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். வழக்கறிஞர் தொழில் தடை, வழக்கறிஞர் தொழில் தடை சுதந்திரமாக செய்திட, சுதந்திரம் வேண்டும், சுதந்திரம் வேண்டும். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, படுகொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட வழக்கறிஞர் குடும்பத்திற்கு ஒரு கோடி இழப்பீடு வழங்கு. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, படுகொலை செய்யப்பட்ட வழக்கறிஞர் குடும்பத்திற்கு, வழக்கறிஞர் குடும்பத்திற்கு.
வழக்கறிஞர் குடும்பத்திற்கு
ஒரு கோடி இழப்பீடு வழங்கு.
ஒரு கோடி இழப்பீடு வழங்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வழக்கறிஞருக்கு எதிராக, வழக்கறிஞருக்கு எதிராக அமலாக்கத்துறையை ஏவிவிடும், அமலாக்கத்துறையை ஏவிவிடும் மத்திய அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வழக்கறிஞர் சக்கரவர்த்தியை, வழக்கறிஞர் சக்கரவர்த்தியை
வழக்கறிஞர் சக்கரவர்த்தியை
நேற்று படுகொலை செய்த மற்றொரு வழக்கறிஞருக்கு படுகொலை செய்திட்ட கயவர்களை கண்டிக்கின்றோம். கை கட்டி வேடிக்கை பார்க்கும் காவல்துறையை கண்டிக்கின்றோம். வழக்கறிஞர் படுகொலையை கை கட்டி வேடிக்கை பார்க்கும் கா- காவல்துறையை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வழக்கறிஞர் தொழிலுக்கு, வழக்கறிஞர் தொழிலுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. வழக்கறிஞர்களுக்கு.